போனாலும் அங்கே ரெண்டு கொடுமை திங்கு திங்குன்னு ஆடிச்சாம்பாங்க எங்கள் ஊரில் நம்ம அம்மா, அந்த கதையாயிரும். அதனால் இது நமக்கு சரி வராது. நாங்கள் தனிச்சு தான் மக்களோடு மக்களுக்காக நின்று போராடுவோம். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
அந்த பிஜேபி வந்து திடீர்னு தமிழ் கடவுளான முருகரை வச்சு ஒரு மாநாடு நடத்துனாங்க, அதை பற்றி.
அது மார்க்கெட்டிங். மார்க்கெட்டிங் எப்படின்னா, ராமரை வச்சு ரொம்ப நாள் ஜெய் ஸ்ரீராம் அது ரொம்ப நாள் போயிட்டு இருந்தது. அப்போ ராமருக்கு கோயில் கட்டுற வரைக்கும் அந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்தது. கோயிலை கட்டி அவர் முழுக்க முடிக்காமல் மேலே ஒரு செட்டு மாதிரி போட்டு டக்குன்னு என்ன திறந்து விட்டுட்டார். அந்த தேர்தலுக்கு முன்னாடி திறந்துடணும்னு. அப்போ அயோத்தியில் வந்து இவங்க ஒரு வேட்பாளரை போட்டாங்க. அகிலேஷ் என்ன பண்ணிட்டார், ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை கொண்டு நிறுத்தி பொது தொகுதியில் நிறுத்தி அந்த வேட்பாளரை தோக்கடிச்சிட்டார். அதோட ராமருக்கு மதிப்பு போயிடுச்சு, மார்க்கெட் போயிடுச்சு. அப்போ ஜெய் ஸ்ரீராம் போயிட்டுது. இங்கே ஒரிசா வரும்போது பூரி ஜெகநாதரை எடுத்தாங்க. உங்களுக்கு புரியுது. தமிழன் ஒரிசாவை ஆள்வதா என்று முழக்கத்தை முன்வைத்த பெருமக்கள் இங்கே தமிழ் கடவுளை தொடுறாங்க. அப்போ அங்கே வந்து பூரி ஜெகநாதரை எடுத்து அந்த இடத்துக்கு நுழைஞ்சாங்க. கேரளாவில் ஐயப்பனை தொட்டு பார்த்தாங்க, அது எடுபடல. இங்கே சிவனை எடுத்தாங்க, அது ஏறவே இல்லை. இப்போ கடைசியாக யாருன்னா அங்கே இங்கே நாங்கள் வந்து முருகன் என் மூதாதையின் முப்பாட்டன் திருமுருக பெருவிழான்னு எடுத்து அது பண்ணோன்னா எல்லாரும் தொடுறாங்க. ஏன்னா திமுகவே முருகன் மாநாடு போட்டுச்சுல்ல. முருகன் மாநாடை போட்டு வெது வெது என்று 50,000 பேருக்கு இட்லி போட்டோம், நல்ல சாம்பார் போட்டோம். ஏய், அது மாதிரி இவங்க தொட்டு பார்க்குறாங்க. நீ என்ன காவடி எடு, எவ்வளவு ஆடு, எவ்வளவு மாநாடு போடு, முருகான்னு சொல்லு, அவன் முகம் வரும். அதுக்கப்புறம் என் பேரை என் முந்தான் வரும். நீ என்ன கத்துனாலும் முருகன்னா அது நீ என்ன மாநாடு போட்டாலும் இப்போ அவரை தொட்டு பார்க்குது, தமிழருடைய ஓட்டை பறிக்கலாமான்னு. நான் முருகன் சரி, முருகன் யாருன்னு முத பேசுவோம். தமிழ் இறை. அவனுக்கு நான் கேட்குறத கேட்பியா? என் இறைக்கு முன்னாடி தமிழில் மந்திரம் திருப்புகழ் பாடு, திருமுருகாற்றுப்படை ஓது, இல்லை திருப்புகழை பாடு, தமிழில் சொல்லு. கந்தா கடம்பா கதிர்வேளான்னு பாடு, அவனை போற்றி பாட என்ன தமிழ் இல்லையே? அதை அவங்க பேச மாட்டாங்க. அவங்களுக்கு இதில் ஒரு அரசியல் இருக்குது,
26ல எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்தா அந்த சார் யாருன்னு கண்டுபிடிப்பாரு, அதை குறித்து சொல்லுங்க. அப்ப இளைய காமராஜர்,
அதை விட்டுருங்க. இப்போ இது
இளைய காமராஜர் வேண்டாம்,
அப்போ அந்த சாரு யாரு?
அந்த சரியா சொல்லுங்க.
இல்லை, அந்த சாரு யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இல்லை. கொடைநாட்டில் கொலை செய்தது எந்த சாரு, அதை யார் வந்து கண்டுபிடிக்கிறது? தூத்துக்குடியில் துப்பாக்கி சுடுறதுக்கு உத்தரவு பிறப்பித்த சார் யார்? அம்மையார் நீதிபதி அருணா ஜெகதீசன் தாக்கல் செஞ்ச அறிக்கையில் 2 சாருமே நடவடிக்கை எடுக்கல. எந்த சாரு நீங்கள்? 15 பேர் நாங்கள் செத்தது உண்மை, சுட்டது உண்மை. எவனாவது அதிகாரி இருக்கா? அந்த அதிகாரிகளுக்கு பதவி உயர்வும் பணியிட மாற்றமும் நடந்திருக்கு. அப்போ என் உயிரும் உனக்கு ஒன்றும் கிடையாது, அப்படி தானே? நடவடிக்கை இருக்கும் நாங்கள் வந்தா.